நேற்றிருந்து ஆடி மாதம் துவக்கம். சுபகாரியங்களை செய்யலாமா? பரிகாரம் என்ன? ஏன் இத்தனை சிறப்பு? நேற்று முதல் ஆடி மாதம் துவங்கிவிட்டது. ஆடி மாதம் அம்மன் மாதம் என்பார்கள். ஆடி மாதத்திற்கு ஏன் இத்தனை சிறப்புகள்? இந்த ஆடி மாதத்தில் சுபகாரியங்களை செய்யலாமா? ஏன் ஆடி மாதத்தில் திருமணம் செய்வதில்லை? வாங்க பார்க்கலாம். பூமாதேவி இந்த பூலோகத்தில் அம்பிகையாக அவதரித்த மாதமே ஆடி மாதம். பார்வதியின் தவத்தை மெச்சிய பரமசிவன் ஆடி மாதம் அம்மன் மாதமாக இருக்க வரம் கொடுத்தார். சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்தில் அதிகமாக இருக்கும். ஆடி மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள் ஐக்கியமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். பொதுவாக தை முதல் ஆனி வரை உத்தராயணம், இதுவே தேவர்களின் பகல் பொழுதாக உள்ளது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம், இதுவே தேவர்களின் இரவு காலமாகும். அதில் ஆடி மாதம் தேவர்களின் மாலை நேர ஆரம்பமாகும். ஆடி செவ்வாய் தேடி குளி என்பது பழமொழி. அதற்கேற்ப ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்பாளை வழிபட பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது காலகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நம்பிக்கை. ஆடி மாத விரதங்கள் இருப்பவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிட்டும். அத்துடன் கல்வி, செல்வம், குழந்தை பேறு என எண்ணிய யாவும் ஈடேறும். ஆடி ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனைகளை செலுத்தும் நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அலகு குத்தி காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், பொங்கல் வைத்து வழிபடுதல், சிறப்பு பூஜைகள் செய்தல், தீ மிதித்தல், கூழ் ஊற்றுதல், அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபடுதல் என்று இந்த மாதம் முழுவதும் வழிபாட்டு மாதம். ஆடி பிறப்பு, ஆடி அஷ்டமி, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு தவிர ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம் என பல சிறப்பு வாய்ந்த விரதம் மற்றும் விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் அனுசரிக்கப்படுகின்றன. ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம்தான். அம்பிகை ஆலயங்களில் ஆடி மாதம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். வீடுகளிலும் கோயில்களிலும் விழாக்களும் விரத வழிபாடுகளும் களை கட்டிவிடும். சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் என்று பக்தி மனம் கமழும். ஆடி மாதத்தில் அனைத்து நாட்களுமே சிறப்பு தான் என்றாலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அதே நேரத்தில் ஆடி மாதத்தில் நல்ல காரியங்களை ஆரம்பிக்கக்கூடாது, செய்யக்கூடாது என்ற கருத்து உண்டு. இதற்கான காரணம் ஆடி மாதத்தில் விரதங்கள், வழிபாடுகள், கோயில் திருவிழாக்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்திலும் இறை வழிபாட்டிலும் மனப்பூர்வமாக ஈடுபட வேண்டிய மாதம். இதனால் மற்ற விசேஷங்களில் கவனம் செலுத்துவதை தவிர்த்து இறை சிந்தனையில் ஈடுபட வேண்டும். அதற்கு தடங்கலாக மற்ற விழாக்கள், நிகழ்ச்சிகள் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகவே மற்ற சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்தார்கள். அந்த காலத்தில் குழந்தை பேறு என்பதை ஆசீர்வாதமாக கருதினார்கள். இப்போது போல் ஸ்டைலாக லேட்டாக பெற்றுக்கொள்கிறேன் என்றோ வாடகை தாய் மூலமாக பெற்றுக்கொண்டு வலம் வருவதோ எல்லாம் அப்போது கிடையாது. ஆடி மாதம் திருமணம் செய்து வைத்தால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். நல்ல அக்னி நட்சத்திர வெயில் காலங்களில் பிரசவ வலியோடு தாய்க்கும் கஷ்டம், பிள்ளைக்கும் கஷ்டம். பிரசவம் மேலும் வேதனையை தரக்கூடும் என்பதால் ஆடி மாதத்தில் திருமணங்களை தவிர்த்தார்கள். இதுபோல பயனுள்ள ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.